எனக்கு ஒரு சிறந்த உதாரணமாக தோன்றியது நம்முடைய சபரிமலையில் இருக்கக்கூடிய ஐயப்பனுக்கு நாம் செல்வோம். இங்க இருக்கிற நிறைய பேர் ஐயப்பனுக்கு போவீங்க. ஆனா ஐயப்பனுக்கு இரண்டு விதமான மனிதர்கள் போவாங்க. ஒரு மனிதர் வந்து ஊரே ஐயப்பனுக்கு மாலை போடுறாங்க, நானும் மாலை போடுறேன் அப்படின்னு ஒரு குரூப் இருப்பாங்க. மாலை போட்டுட்டு எல்லாத்திட்டையும் சொல்லுவாங்க, இல்ல நான் விரதம் இருக்கேன். ஏன் விரதம் இருக்கீங்க, ஏன் தாடியை விட்டுருக்கீங்க, ஏன் ஷேவ் பண்ணல, ஐயப்பன் கோயிலுக்கு போறேன் அப்படின்னு. அப்புறம் ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போது காரில் உட்காந்து பார்த்தீங்கன்னா பாட்டெல்லாம் கேட்டுக்கிட்டு சிப்ஸ் பாக்கெட்டெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு நம்முடைய ஆன்மீகம் வந்து இந்த அளவுக்கு மாறி விட்டது என்பதற்காக ஒரு வருத்தத்தோடு பதிவு செய்கின்றேன். அது போல ஒருத்தர். ஆனா அந்த ஐயப்பன் கோயிலுக்கு விரதம் போவதே இந்த பத்து குணங்களை உங்களுக்கு அப்பப்போது ஞாபகப்படுத்துவதற்காக, வருடத்திற்கு ஒரு முறை ஞாபகப்படுத்தினா இந்த பத்து குணங்களுமே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் என்பதற்காக அதை பார்ப்போம். அதனாலதான் நம்முடைய ஆன்மீகத்துல அந்த ஐயப்பன் கோயிலுக்கு போறது பாத்தீங்கன்னா எல்லாமே நம்முடைய ஆன்மீகத்துல ஒரு நம்பரா வச்சிருப்போம். நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்க வேண்டும். இரண்டு நெய் தேங்காய் எடுத்திருப்போம். அது யாருக்குமே தெரியாது. நாற்பத்தி எட்டு காலம் ஏன் விரதம் இருக்கும்? முன்னோர்கள் விரதம் இருந்தாங்க, அதன் பின்பு என்னுடைய தந்தையார் விரதம் இருந்தார், இப்ப நானும் விரதம் இருக்கேன். சரி, நாற்பத்தி எட்டு நாள் ஆச்சு. எதுக்குங்க ரெண்டு நெய் தேங்காய், ஏன் மூணு நெய் தேங்காய் இல்லை? அது இல்லைங்க, எல்லாமே ரெண்டு நெய் தேங்காய் தான் எடுத்துட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா என்னுடைய சாமியை சொல்லியிருக்காங்க, அதனால ரெண்டு நெய் தேங்காய். இப்ப விஞ்ஞானத்துல இப்ப நாம சொல்றோம், இந்த உச்சபட்சமான கலாச்சாரத்தினுடைய மாற்றத்துல விஞ்ஞானம் வந்த பிறகு ஒரு மனிதனுடைய செல், அந்த செல் உங்களுக்கு ஒரு நாளைக்கு நீ உட்கார்ந்திருக்கும் பொழுது உங்களுடைய செல் அழிந்து கொண்டிருக்கிறது, புது செல் உங்க உடம்புல உருவாயிட்டு இருக்கு. அது நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் முழுமையாக முடிவடையும் பொழுது உங்க உடம்புல இருக்கக்கூடிய எல்லா செல்லுக்களுமே அழிந்து நாற்பத்தி எட்டு நாளுக்கு ஒரு முறை புதிய செல்கள் உங்க உடம்புல வருது. ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஒரு செல் ரீஜெனரேஷன். அப்ப நாற்பத்தி எட்டு அந்த மண்டல காலத்திலே ஒரு வேலையை முழுமையாக நாம் செய்யும் பொழுது நாற்பத்தி எட்டு நாள் அந்த குழந்தையை வந்து இந்த வேலையை நீ செய்யணும், நாற்பத்தி எட்டு நாள் நீ இந்த கோச்சிங் பண்ணணும், நாற்பத்தி எட்டு நாள் ஆரம்ப காலத்துல நீ கர்நாடிக் சங்கீதம் கத்துக்கணும். அந்த காலத்துல அப்படித்தான் இருந்துச்சு. எதை செய்தாலும் கூட நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று. அதனால்தான் கோயில்ல வந்து நம்முடைய சிலையை வைத்து உயிர் கொடுப்பதற்கு நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜை நடத்துகின்றோம். இந்த நாற்பத்தி எட்டு என்பது நம்முடைய ஆன்மீகத்துல ஒரு ஒரு நம்பர். அதனாலதான் ஐயப்பன் கோவிலுக்கு நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து உங்களுடைய உடம்பை வருத்தி கொண்டு நீங்கள் ஐயப்பனுக்கு பார்ப்பதற்கு செல்லும் பொழுது நீங்கள் ஒரு புதிய மனிதனாக நீங்கள் உருமாறுகின்றீர்கள் என்பதற்கான ஒரு அர்த்தம். அப்ப இரண்டாவது, சரி எதுக்கு நாம வந்து ஒரு கருப்பு வேட்டி போடுறோம், கருப்பு சட்டை போடுறோம், அது எதற்காக நாம் வந்து சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க, காலையில வந்து குளுந்தண்ணில குளிக்கணும், கோல்டு வாட்டர்ல குளிக்கணுங்கிறாங்க, நாலு மணிக்கு எந்திரிக்கிறாங்க, அதெல்லாம் எதுக்கு சார்? நான் என் உடம்புல நல்லா இருக்கேன், நான் வந்து சுடு தண்ணியில ஹீட்டர் போட்டு குளிச்சுக்கிறேன், நான் பத்து மணிக்கு எந்திரிக்கிறேன், நான் யாருக்கும் எந்த தீங்கும் பண்ணல, அதையே நீங்க இன்சிஸ்ட் பண்றீங்க. அதெல்லாம் யங்கர் ஜெனரேஷன், குறிப்பா அந்த ஜெனரேஷன் எக்ஸ் அவங்க நிறைய கேட்கிற கேள்வி, எதுக்கு அதை பண்றீங்க அப்படி.
ஒரு மனிதனுடைய உச்சகட்ட இவால்மெண்ட். இப்ப இந்த இதுல சொல்றாரு, பக்திய ஞானத்துக்கு சொல்றாரு நம்முடைய ப்ரொஃபசர் பி ஆர் முகுந்த் ஐயா. அதாவது நீங்களாகவே உங்களுடைய உடம்புக்கு ஒரு தண்டனை கொடுக்குறீங்க. உங்கள் வீட்டுல எங்க எல்லா இடத்துலயும் உணவு இருக்கு, அறுசுவை உணவுகள் இருக்கு, குக் இருக்காங்க, ஆப்பிள் இருக்கு, ஆரஞ்சு இருக்கு. ஆனால் நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்க அதை சாப்பிட மாட்டேன் என்று முடிவெடுத்திருக்கின்றீர்கள். பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ஒரு ஒரு வருத்திக்கிறீங்க. பஞ்சு மெத்தை இருக்கு, ஆனா மெத்தையின் மீது படிக்க படுக்க மாட்டேன், கீழே பாயை போட்டு தரையில தான் படுப்பங்கிறீங்க. பணம் இருக்கு, எந்த மாதிரி நான் செப்பல் வாங்கலாங்கிறீங்க, ஆனா செப்பல் போடாம நாற்பத்தி எட்டு நாள் நடந்து போவாங்கிறீங்க. இல்ல எங்கிட்ட பெரிய பெரிய பாத்ரூம் இருக்கு, டாய்லெட் இருக்கு, நான் ஹீட்டர் வாங்கிக்கலாங்கிறீங்க. ஆனா நாற்பத்தி எட்டு நாள் நான் குளிர்ந்த நீர்ல குளிச்சு என்னுடைய உடம்புக்கு ஒரு சின்ன ஒரு வருத்தத்தை கொடுத்து உண்மையான ஆன்ம நிலையை நோக்கி என்னுடைய உடம்பை கொண்டு செல்வதற்கு ஒரு பச்சை தண்ணீரில் குளிப்பேன் நினைக்கிறீங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இருக்கு, ஆனா இல்ல. பக்தியில சொல்றாங்க டிட்டாச்டு அட்டாச்மெண்ட். எல்லாமே இருக்கு, ஆனா அதுல ஒரு டிட்டாச்மெண்ட். இதை நாற்பத்தி எட்டு நாள் நாட்கள் முழு நேரமாக செய்யும் பொழுது நீங்கள் ஒரு புதிய மனிதனாக மாறி உங்களுடைய அந்த உணர்வு, எண்ணம், அந்த ஆக்ரோஷம், ஈகோ, ஒரு மனிதன் இருக்கக்கூடிய பொறாமை, அதெல்லாம் வெளியே கொப்பளிச்சு நாற்பத்தி எட்டு நாள் வெளியே தூக்கி போட்டுட்டு ரெண்டு நெய் தேங்காவை எடுத்து கட்டிக்கிட்டு கிளம்புறீங்க. நாற்பத்தி எட்டாவது நாள் காலையில சபரிமலையை நோக்கி பம்பையிலையோ பெருவழி பாதையிலையோ போகும் பொழுது எதற்கு அந்த இரண்டு நெய் தேங்காய் வேணும்? அந்த இரண்டு நெய் தேங்காயும் கூட உங்களுக்கு உணர்த்துவதற்காக. அந்த தேங்காயை உடைச்சு அதுக்குள்ள நெய்யை ஊத்தி அதை வந்து நீங்க எடுத்துட்டு போகும் பொழுது ஆண்டவன் உங்களுக்கு சொல்லுகின்றான், உன்னுடைய உடம்பு என்பது ஒரு சரீரம். அன்னமய கோஷா பேசும்பொழுது அவங்க சொன்னாங்க, சரீரான ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க. உன்னுடைய உடம்பு என்பது எந்த நேரத்திலும் கூட சுக்கு நூறாக உடையப்பட்டு தூக்கி எறியக்கூடிய ஒரு பொருள். அதற்காகத்தான் அந்த தேங்காய். அந்த தேங்காவை ஐயப்பனை பார்ப்பதற்கு முன்னால் சுக்கு நூறாக உடைத்து விட்டு நீ பதினெட்டாம் படியில் ஏற வேண்டும் என்பதற்காக அந்த தேங்காவை கொண்டு போறேன். ஏன்னா உடம்பை பிரதிபலிக்கிறது. அந்த உடம்புக்குள்ள இருக்கிற நெய் எதுக்குங்க? நெய் என்பது உங்களுடைய ஆன்மா. ஐயப்பனை இந்த நெய்யை கொண்டு போய் நான் சுத்தப்படுத்தி ஐயப்பனுக்கு அந்த நெய்யை படைத்து விட்டு நெய்யை திரும்ப கொண்டு வரும் பொழுது என்னுடைய ஆன்மாவை சுத்தப்படுத்தி நாற்பத்தி எட்டு நாட்கள் அந்த மண்டல விரதத்திலிருந்து ஒரு புதிய மனிதனாக வருகின்றேன். இதுல எங்கெங்க ஹிந்து வந்துச்சு? இதுல எங்க ஹிந்து ரிலீஜன் எங்க வந்துச்சு? ஹிந்து வாழ்வியல் முறை இதுல வந்திருக்கோ தவிர ரிலீஜன் வர. ரிலீஜன் என்பது கோட்பாடு. நீ நீ ஒரு நாளைக்கு இத்தனை டைம் சாமி கும்பிடணும், இப்படித்தான் நீ வரணும், ஒரு நாள் வாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாள் காலையில நீ வந்து யாரையோ பார்க்கணும், அவங்ககிட்ட போய் நீ பேசணும், அது கோட்பாடு. இது ஒரு வாழ்வியல் முறையில நம்முடைய முழுவதும் பஞ்சபூதங்களோடு இணைத்து உங்களுடைய குணங்களை நெறிமுறைப்படுத்தி நல்ல ஒரு மனிதனாக உருவாக்குவதற்காக இது இருக்கு. போகும்பொழுது தேங்காய் எல்லாம் சுக்குநூறாக உடைத்து விட்டு அந்த நெய்யை எடுத்துட்டு போறீங்க. அது அந்த பதினெட்டாம் படி. பதினெட்டாம் படிக்கு அதுக்கு ஒரு சிம்பாலிசம் இருக்கு. பதினெட்டு பொருட்களை, பதினோரு பதினோரு விஷயங்களை விட வேண்டும், ஏழு விஷயங்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது இன்னொரு நாளைக்கு அது பெரிய சப்ஜெக்ட்டுங்க. அது நீங்களும் அதை உணர்வீங்க, படிப்பீங்க. அதற்கு பதினெட்டு அப்படிங்கிற நம்பர். அதையெல்லாம் தாண்டிய பிறகு விவேக் அக்னிஹோத்ரி என்ன சொன்னாங்க, ஐயப்பனை பார்ப்பதற்கு முன்பு முதன் முதலாக நீங்கள் ஐயப்பன் கோவிலில் பார்ப்பது தத்மவசி என்கின்ற ஒரு வார்த்தை. நம்முடைய உபநிஷத்துல வரக்கூடிய மூன்று மகாகாவியத்துல இது ஒரு மகாகாவியம், தத்வமசி என்று சொல்லுகின்றோம். தத்துவமசி என்றால் நீ யார் என்று நினைக்கின்றாயோ நீதான் அது என்கின்ற ஒரு அர்த்தம். இது வந்து நம்முடைய நம்முடைய பிலாசபிக்கல் தாட், நம்முடைய சித்தாந்தத்துல உச்சகட்ட சித்தாந்தம். உன்னையே கடவுளாக பார்த்து கொள்வதற்கு உரிமை கொடுக்கக்கூடிய ஒரு சித்தாந்தம் இந்து வாழ்வியல் முறை. நீ என்ன ஆக வேண்டும் என்று நினைக்கின்றாயோ நீ இது ஆகிவிட்டாய். பகவத்கீதையில ஐயா சொல்லியிருக்காங்க இந்த புத்தகத்துல, தத்வமசி. அந்த தத்வமசி அப்படிங்கிற வார்த்தையை பார்த்துட்டு கொடிக்கம்பத்துல சரியாக அது பதிந்திருக்கும், கொடிக்கம்பத்திற்கு பின்பு அதை பார்த்து விட்டு ஐயப்பனை பார்க்கும் பொழுது ஐயப்பன் என்ன சொல்லுகின்றான்? உன்னை பார்ப்பதற்காக நான் இங்கே காத்திருக்கின்றோனோ தவிர என்னை பார்ப்பதற்காக நீ வரவில்லை. காரணம், என்னை பார்ப்பதற்கு கடவுளாக நீ வந்திருக்கின்றாய். நாற்பத்தி எட்டு நாள் மாறிட்ட, மண்டலத்து விரதத்தை முடிச்சாச்சு, உடம்புல இருக்கக்கூடிய செல் எல்லாம் மாறிடுச்சு, மில்லியன்ஸ் ஆஃப் செல்ஸ், புது செல். உன்னுடைய காமம், கோபம், ஆக்ரோஷம் எல்லாத்தையும் விட்டுட்ட, எனக்காக நீ விரதம் இருந்து நடந்து வந்திருக்கிற. அப்ப நீ கடவுள். உன்னை பார்ப்பதற்காக இந்த சபரிமலையிலே அந்த ஐயப்பன் காத்திருக்கின்றான் ஒரு வேடனாக என்பது பொருள். அது இந்த இந்து வாழ்வியல் முறை. அதை காலங்காலமாக பண்டை காலமாக அதை கொண்டு வந்து அது சரியாக இருக்கும் வரை நம்முடைய குணங்கள் என்பது சரியாக இருந்துச்சு. எந்த குணங்களுமே மாறல். ஞானம் இருந்தது, பக்தி இருந்தது, வைராகியம் இருந்தது, யோக நிலை வரை சரியாக இருந்தது, கடைசி நிலை பலம் வரை இருந்தது. அதை நம்முடைய குரு திரு முகுந்த் அவர்கள் இன்று மறுபடியும் அந்த புத்தகத்தின் மூலமாக நமக்கு அதை ஊர்ஜிதம் செய்கிறார். இன்னும் நீங்க பண்ணுங்க அப்படிங்கிற. இதை செய்யும் பொழுது அதனாலதான் நம்முடைய